நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது ஏன் இந்து மதத்தில் பங்குனி சித்திரையில் தேரோட்டம். இந்து மதத்தில் ஏன் பங்குனி சித்திரையில் தேரோட்டம் நடக்குது என்று கேட்டால் அதனுடைய காரணம் தெரியாது. ஆனால் கோயிலுக்கு போகிறோம், வருகிறோம், தேரோட்டத்தில் கலந்து கொள்கிறோம், அதை ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுகிறோம். இது ஏன், எதற்காக? இந்துக்கள் எல்லா வழிபாட்டு முறைகளையும் முக்கியமாக தமிழர்கள் மிக அறிவியல் பூர்வமாக வானவியலின் அடிப்படையில் இறைவன் படைத்த சித்தத்தின்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரம் அதுதான் இந்த சித்திரை பங்குனி தேரோட்டங்கள். சித்திரை மாதம் என்பது சூரியனானது தனது பயணத்தை ஆரம்பிக்கும் நாள் என்று சொல்லப்படுகிறது. அது மேச ராசி தொடங்கி மீன ராசி வரைக்கும் உள்ள 12 நட்சத்திரங்களில் சூரியன் பயணமாகும் திசை. அந்த பயணமாகும் திசையின் வழிதான் இந்த தேரோட்டங்கள். அந்த சூரியனை ஞாபகப்படுத்துவதுதான் இந்த தேரோட்டத்தின் ஐதீகம். நீங்கள் பார்த்தால் தெரியும், தேர் இருக்கும், தேரை 7 குதிரை கொண்டு ஒருவர் பிடித்திருப்பார். அந்த தேர் வருவதுவாக இருக்கும் எல்லா தேர்களின் அமைப்பும். அந்த 7 என்பதுதான் மாதத்தில் உள்ள வாரத்தின் 7 வாரங்களின் 7 நாட்களின் அடையாளம். திங்கள் ஞாயிறு முதல் கொண்டு சனி வரைக்கும் உள்ள அந்த 7 நாட்களின் அடையாளமாகத்தான் அந்த 7 குதிரைகள். அந்த சூரியனின் அடையாளமாகத்தான், சூரியனின் சுழற்சியின் அடையாளமாகத்தான், சுற்றின் அடையாளமாகத்தான் அந்த தேர். அந்த தேர் சூரியனின் பயணத்தை குறிக்கக்கூடியது. ஏன் இது பங்குனியிலும் சித்திரையிலும் வருகிறது? பங்குனி மாதம் முடிவடையக்கூடியது. சூரியன் தனது சுற்றை முடிக்கக்கூடிய நாட்கள் பங்குனி மாசம் என்ற மீன ராசியில் வரக்கூடியது. இந்த பங்குனி மாசத்தில் சூரியன் தனது சுற்றை முடிக்கிறான். அதனால்தான் முடிக்கும் பொழுது பங்குனி தேரோட்டம் நடைபெறுகிறது. சித்திரை தேரோட்டம் சூரியன் தனது பயணத்தை மீண்டும் மேச ராசி என்ற சித்திரை மாதத்தில் ஆரம்பிக்கிறான். அதனால்தான் சித்திரை என்பது தமிழர்களின் கொண்டாட்டமாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை வருட பிறப்பு, வருடம் பிறப்பதை கொண்டாடக்கூடியது. சூரியனின் பயணத்தின் நிலைகளை குறிக்கக்கூடியதாகத்தான் இந்த இந்து மத தேரோட்டம் இருக்கிறது. இந்த 12 ராசி என்ப 12 மாதங்களில் சூரியன் பயணம் செய்யக்கூடிய நாள் அதுதான். மொத்தம் ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? 365 கால் நாள். அப்படின்னா எப்படி இது வரும்? சூரியன் ஒவ்வொரு ராசியிலும் 30 நாள் தங்கும், பயணப்படும் ஒவ்வொரு ராசியிலும். அந்த 30 நாட்கள் தான் ஒரு மாதம் எண்ணப்படுவது. அதே மாதிரி 12 ராசிகளிலும் 12 மாதங்களிலும் சூரியன் பயணப்படும் கால அளவு தான் இந்த 360 நாட்கள். நீங்கள் பெருக்கி பாருங்கள், 12 × 30 360 நாள் வரும். அதில் இந்த ஒவ்வொரு மாதமும் 31 நாள் வரும். அதை சேர்த்தா 365 கால் நாள் தான் கணக்கு. இவ்வளோ தத்ரூபமாக துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் கோயில் தேர்களை அமைத்து அதை சுற்றி வருவதாக சொல்லி இந்த பிரபஞ்சத்தின் வானவியலின் தத்துவத்தை அப்படியே உங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறார்களே நமது முன்னோர்கள் இந்து மதத்தின் வழிகொண்டு. அப்படி என்றால் இது இறைவனின் அடையாளமா, இந்து மதம் இறைவனின் செயல்பாடுகளை கொண்டு நடைபெறுகிறதா என்பதை நீங்கள் இதை கொண்டே அவதானிக்கலாம். இந்த தேரோட்டம் ஒன்று போதும் அந்த இறைவனின் சித்தப்படி நடக்கிறது. திருமறை குரானில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாவின் படைப்பில் மாதங்கள் 12. இந்த மாதங்கள் எப்படி? 12 நட்சத்திரங்கள் கொண்டுதான், 12 ராசிகள் கொண்டு இறைவன் செயல்படுகிறான். 27 நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த 30 கால பொழுதை பிரித்து 27 ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாகங்களாக பிரித்து தான் இந்த கால அளவுகளை குறிக்கிறான் என்றால் இவ்வளவு துல்லியமான கணக்கீடு, இறைவன் கொடுத்த கணக்கீடு, இறைவன் கொடுத்த அறிவின் நிமித்தம் செயல்படுகிறார்கள். இதில் தமிழர்களின் புது வருடமே சித்திரை ஒன்றில் ஆரம்பிக்கும்படி அமைத்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த பிரபஞ்ச தத்துவத்தை அப்படியே உங்கள் கண்முன்னல்லா கொண்டு வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இறைவனின் சித்தத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இறைவனின் சித்தப்படி வாழும் சமூகமாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த தேரோட்டம் என்பது சூரியனின் சுழற்சியை மையப்படுத்தி எல்லா கோயில்களிலும் கொண்டாடப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் தேர் என்றால் நீங்கள் சும்மா போய் சுத்திட்டு வர்றேன்னு நினைச்சு கொள்ளக்கூடாது. இந்த சூரியனின் அடிப்படையில் இந்த தேரை அமைத்திருக்கிறார்கள். சூரியனின் சுழற்சியின் அடிப்படையில் அமைத்திருக்கிறார்கள். சூரியனின் மேசராசி தொடங்கி மீனம் வரைக்கும் உள்ள சுற்றின் அடிப்படையில் தான் பங்குனி சித்திரை தேரோட்டங்கள் நடைபெறுகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு அந்த இறைவனின் உண்மையான வெளிப்பாடை புரிந்து கொண்டு இந்த மறைபொருள் உண்மைகளின் மூலம் நீங்கள் இதை அறிந்து கொள்ள அந்த எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.